நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா இளைஞரணி மாநாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, 1800 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நெல்லை சந்திப்பு சிந்துபூந்துறையில் பகுதிச் செயலாளர் தச்சை சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. நெல்லை மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், மாநகர துணைச் செயலாளர் சுதாமூர்த்தி, மாநகர பொருளாளர் பூக்கடை அண்ணாதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தச்சை பகுதி துணைச் செயலாளர் கோகுலவாணி சுரேஷ் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக பாடநூல் பிரிவு வாரிய தலைவர் திண்டுக்கல் லியோனி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன்கான், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், மாநில நிர்வாகிகள் சுப சீதாராமன், ALS Lakshmanan, மாவட்ட நிர்வாகி தர்மன், பகுதிச் செயலாளர் நமச்சிவாயம் என்ற கோபி, மேகை செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நெல்லை மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் SV Suresh செய்திருந்தார்.
போக்குவரத்து கழக தோமுசாக்காரரு ஸ்டார்ட் பண்ணி போகுது. தச்சநல்லூருக்கு இந்த சீட்டில் உட்காரவா? எது டிரைவர் சீட்டுக்கு நேர் பக்கத்து சீட்டில் உட்காந்து டிரைவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். கோயில்பட்டி தாண்டி போகுது. ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க, கோயில்பட்டி தாண்டணுன்னு போயிரும்ல அப்படின்னா.
கலந்து கொண்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் யாரும் தள்ளுமுள்ளு தேவையில்லை. உறுப்பினர்கள் கோகுலவாணி சுதா அவர்கள், சுதா மூர்த்தி அவர்கள் வழங்க.